Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவை கேட்குற அத்தனை பேருக்குமே நல்லது தான் நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதுதான் இனிமேல் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு தாரக மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாருக்குமே அதுதான் தேவையும் கூட இல்லைங்களா? நல்ல எண்ணங்கள் வேணும், நல்ல வார்த்தைகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம என்ன சொல்ல போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிறோம், ஆனால் அந்த காரியம் நடக்கலை. அந்த காரிய சித்திக்கு எளிமையாக நம்ம வீட்டில் இருந்தே அதிக செலவில்லாமல் எல்லாரும் செய்யக்கூடிய, எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான மந்திரத்தை தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். நீங்கள் ஒன்றும் இதுக்காக வெ மெனக்கட்டுலாம் செய்ய தேவை கிடையாது. மகாபெரியவா கொடுத்த ஒரு எளிமையான மந்திரம் இது. ஒரு ஒரு ரெண்டு லைன் வரும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த மந்திரத்தை குறைஞ்சது மூணு முறை சொல்லுங்கள் தினமும். அதுக்கு மேலே பதினோரு முறை சொல்கிறது, பதினெட்டு முறை சொல்கிறது, அது உங்கள் நேரத்தை பொறுத்தது. உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இதை சாமி கும்பிடும்போது மட்டும்தான் சொல்லணும்னு இல்லை. நீங்கள் காலைல சாமி கும்பிடும்போது சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு போயிடுறீங்க அப்படின்னா நீங்கள் செப்பலை கழட்டி விட்டுட்டு உங்கள் சேரில் இருந்தபடியே கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மந்திரம் உங்களுடைய வாய் முணுமுணுக்கிறதுக்கு இல்லை, வாய் மு எல்லாரும் இருக்காங்க நம்மளால சொல்ல முடியாது வாய் விட்டு அப்படின்னா நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல ஆரம்பிங்க. இல்லை பார்த்து தான் என்னால் சொல்ல முடியும்னா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு உங்களையே அறியாமல் எல்லா காரியமும் எனக்கு ஜெயமாகும் அப்படிங்கிறது உங்கள் எண்ண அலைகளில், உங்களுடைய எண்ணங்களில் பதிவாகும். அப்போது உங்களுடைய காரிய சித்தி அப்படிங்கிறது எளிமையாக கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்ப்போங்களா? ஓம் ஹ்லீம் சர்வ காரிய சித்திம் ஹ்லீம் ஓம் ஃபட். அவ்வளோதான். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஹ்லீம் சர்வ காரிய சித்திம் ஹ்லீம் ஓம் ஃபட். ஓம் ஹ்லீம் சர்வ காரிய சித்திம் ஹ்லீம் ஓம் ஃபட். அவ்வளோதான். இதிலே வந்துருச்சு பார்த்தீங்கன்னா சர்வ காரிய சித்திம். நம்ம எந்த காரியம் எடுத்தோம்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிங்க. தினமும் இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்லுங்கள். நம்ம வீட்டில் எல்லா செயல்களுமே சித்தியாகும், ஜெயமாகும், வெற்றி நமக்கே. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா, மலர் மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மலர் மருத்துவம் கன்சல்டன்சிக்கு வேணும், இல்லை மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.